ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து எப்படி பார்த்துக்கிடுவாங்கன்னு அருமையாக பேசுனாங்க. அடுத்து அம்மா அப்பாவை பற்றி பேச வராங்க நந்தினி.
அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைகளை நல்லா வளர்ப்பதும் அவர்களை முன்னேற்றத்திற்காக பெரிதும் பாடுபடுவது அப்பா தானே அடிச்சு சொல்வேங்க. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பாவோட கையை பிடிச்சாலே நமக்கு ஒரு தெம்பும் தைரியமும் வரும் பாருங்க. அதை வார்த்தையால சொல்ல முடியாது. குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும், பிள்ளைகளுக்காக ஓடாய் தேய்ந்த போதும், என்னடா வாழ்க்கை இதுன்னு ஒரு நாளும் அழுததில்லை அப்பா. அம்மா அம்மான்னு சொல்றோமே, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் படிக்க வச்சிருப்பாரோ, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரோ, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் பாதுகாப்போடு இருப்போமோ, அப்படியெல்லாம் அவர் இல்லைனாலும் நாங்க இருப்போம்னு அம்மாவால சொல்ல முடியுமா? முடியாது. அப்பா இல்லாத வீட்டுல அம்மாவே சொல்லுவாங்க, உங்க அப்பா இருந்தா இதை விட ஒன்று நல்லா படிக்க வச்சிருப்பாருன்னு. அமெரிக்கா ஜனாதிபதியாக ஆப்ரகாம் லிங்கன் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் மேடையில் பேச நேர்ந்தது. அப்போது ஒருவர், நான் அணிந்திருக்கும் ஷூ உன் அப்பா தைத்து கொடுத்தது என்று சொன்னார். அதற்கு ஆப்ரகாம் லிங்கன், நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். என் அப்பா இருந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனாலும் அவர் தைத்து கொடுத்த ஷூ இன்னும் உங்கள் காலில் இருக்கிறது என்று சொன்னால் என் அப்பா செய்த தொழிலை எவ்வளவு நேசித்து செய்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ளுங்கள். என் அப்பா தைத்த ஷூ பழுது வராது, அப்படியே வந்தாலும் என்னிடம் கொண்டு வாருங்கள். என் அப்பா எனக்கு செருப்பு தைக்கவும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்தை ஆள்வது எப்படி என்று எப்படி என்று கூறிய அறிவுரையும் திறமையும் தைரியமும் என் மனதில் இருக்கிறது என்றார். எதிரே அமர்ந்தவர் அனைவரும் ஆடிப்போனார்கள். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பு தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த பாடல் வரிகளை கேளுங்கள். தந்தையின் கண்ணீரும் தெரியும், பிள்ளைகளை அவர் உயர்த்த பாடுபடும் மந்திரமும் புரியும். எனவே பிள்ளைகளை நல்லவர்களாக வளர்ப்பது தந்தையே தந்தையே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருமே நல்லா தாங்க பேசினாங்க. இந்த அப்பா இருக்காரு, அவரு டே மகனே, நான் தான் படிச்சு போலீஸ் ஆகணும்னு நினைச்சேன், ஆனா முடியல, நீ யாச்சும் நல்லா படிச்சு போலீஸா போலீஸ் ஆகித்தான் ஆகணும்னு சொல்லுவாருங்க அப்பா. அவரு படிக்க நினைச்சு அவர் படிக்காம குழந்தைங்களை படிக்க சொல்லி திணிப்பாரு. அவர் நினைச்ச கனவை அவரு கலைச்சிடுவாரு. இப்படிப்பட்ட அப்பாங்க குழந்தைங்களை நல்லவங்களா வளர்ப்பாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா அம்மாவும் அப்பா ஒரு பூச்சாண்டி மாதிரி தாங்க பிள்ளைங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. என்னதான் அம்மா சொல்ற பிள்ளைங்க கேட்கலனாலும் சேட்டை செஞ்சாலும் உங்க அப்பா வராரு, அடிப்பாரு, வைய போறாருன்னு சொல்லி சொல்லி இந்த அம்மா நல்லவங்களாயிடுவாங்க. ஆனா அப்பாவை பிள்ளைங்களுக்கு வில்லனாவே மாத்திடுவாங்க. இப்படிப்பட்ட அம்மா குழந்தைங்களை நல்லவங்களா வளர்ப்பாங்களா? ஒரு மகனுக்கு என்னதான் அம்மாவை பிடிச்சிருந்தாலும் ஒரு வயசுக்கு மேல அப்பா தான் ஹீரோ. இந்த அம்மா ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் சண்டை போடும், அப்பா தான் அக்கறையோட வளர்ப்பாருன்னு அவன் தெரிஞ்சுக்குவான். ஒரு குழந்தைக்கு உடல் ஆரோக்கியம் தாங்க முக்கியம். உடல்நிலை சரியில்லா தான் படிப்பு, விளையாட்டு எதுலையுமே கலந்துக்கிட முடியும். ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறது அம்மா தாங்க. ஒரு சில வீட்டில் வேணா அப்பா பார்த்துக்கிடுவாங்க. நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆயிடுமா, கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு பொய்த்திடுமா. ஒரு வீட்டில் வந்து குழந்தை அழுத தொட்டில போட்டு ஆட்டுறது அம்மா தாங்க. ஒரு நாள் வீட்டில் அம்மா இல்லை, குழந்தை அழுதுகிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து அப்பா தொட்டில போட்டு ஆட்டினாரு. அப்போ அவர் ஒரு பாட்டு பண்ண, என்ன பாட்டுன்னு தெரியுமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க கேட்போம். ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, எனக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று எங்கு ஓர் பலர் இருக்க, எனக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று எங்கு ஓர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. இவர் இப்படி பாடுனா அந்த குழந்தை தூங்குமாங்க? ஒரு மகன் வந்து நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்துல ஓடுறான். அப்ப அங்க வந்து அப்பா சொல்றாரு, மகனே நூறு மீட்டர் ஓட்ட பந்தயம் எப்படி தொடங்கணும்னு தெரியுமா? நூறு மீட்டருக்கு தொடக்கம் தான் அஸ்திவாரம். ரொம்ப கவனமா ஓடணும். நீ தொடக்கத்துல எடுக்கிற வேகம் போக போக கூடிக்கிட்டே போகணும், குறையக்கூடாது. அடுத்து அம்மா மெதுவா பக்கத்துல வந்து கண்ணு பார்த்து பையா ஓடணும்னா அப்படின்னு சொன்னாங்கங்க அம்மா. அப்பா சொல்ற அறிவுரை கேட்டா முதல் பரிசு வாங்க கூட வாய்ப்பு இருக்கு. அம்மா சொல்ற கேட்டா பரோட்டா கடையில கூட வேலை கிடைக்காது.
ஒரு வீட்டில் விடிய விடிய ஒரு வீட்டில் விடிய விடிய அப்பாவும் அம்மா சண்டை போட்டாலும் மறுநாள் காலையில் அம்மா எழுந்திரிச்சு கோவத்தில் பார்த்துட்டு தான் பொத்து பொத்துன்னு போட்டுக்கிட்டு உடச்சிக்கிட்டேயுமே வேலை வைப்பாங்கங்க. அதே அப்பா நைட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எந்திரிச்சு நீட்டாக குளிச்சு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டு ஹீரோ மாதிரி போவாருங்க. என்னதான் அப்பாவும் அம்மாவும் சில நேரங்களில் பிள்ளைங்களை நல்லவங்களா வளர்த்தாலும் அப்பாவோட கண்டிப்பு என்பது உடல்நிலை சரியில்லாத அப்ப நம்ம குடிக்க கொடுக்குற மருந்து தாங்க அப்பா. மருந்து குடிச்சா தான் உடல்நிலை சரியா போகும். அம்மாவோட அன்பு என்பது அந்த கசப்பான மருந்தை குழந்தைங்க குடிக்க மறுக்கும் போது அதை குழைத்து கொடுக்குற தேன் போன்றவதாங்க அப்பா அம்மா. அப்பாவோட அறிவை விட உடலும் மனமும் தான் முக்கியம். உடலையும் உள்ளத்தையும் கவனித்துக் கொள்வது, சிறப்பாய் கவனித்துக் கொள்வது தான் முக்கியம். எனவே நம் அனைவரின் உடலையும் உள்ளத்தையும் கவனித்துக் கொள்வது அம்மா தாங்க. நம் பிள்ளைகளை நல்லவர்களாக வளர்ப்பது தந்தையை விட ஒரு படி உயர்ந்தவள் தாய் தான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.